வந்தவாசி ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் வைகாசி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் கார்த்திக் குருக்கள் சிறப்பு அபிஷேகம் செய்தார். நந்தி பகவானுக்கு தங்க முலாம் பூசப்பட்ட கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். உற்சவர் நந்தி பகவான் மேளதாளத்துடன் கோயில் பிரகாரத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.